முருகனை சார்ந்து, முருகன் அருகனை சார்ந்து ஒருத்தவங்களுடைய ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜென்ம பாவம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஜாதகத்தில் கூட பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம பாவம் இருக்குது, இல்லை சனி இருக்குது, இது வந்து களத்திர தோஷத்தில் இருக்குது, இது இந்த பாவம் இந்த பாவம் நிறைய சொல்லுவாங்க. ஒரு உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மாவின் பெரு உருக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதான் சொல்லுவாங்க, முருகா என்ற சொல்லுக்கு உருகார் எவரும் இல்லை. ஆனால் நம்மளுடைய ஜீன் எப்படி இருக்குமோ அதேமாதிரி முருகனுடைய வேல் இருக்கும். நம்மளுடைய தண்டுவடம் என்னவோ அதுதான் தண்டுவடத்துலேருந்து இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஜென்ம பாவத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய விபூதி, முருகனுடைய விபூதி காப்பு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை போக்கும், மிகப்பெரிய வியாதியை போக்கும், மிகப்பெரிய இன்னல்களை போக்கும், மிகப்பெரிய தடைகளை போக்கும். ஸோ ஐயா முருகா என்னுடைய வேதனைகளெல்லாம் தீரட்டும், ஐயா என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரட்டும், கடன் பிரச்சனை தாழ முடியவில்லை, இதில் எங்கே ஜென்மாந்திர பாவத்துக்குள்ளே வந்து சேரும். தெரிஞ்சோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம முன் ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ நம்ம செஞ்ச பாவம் நமக்குள்ளே ரிவெஞ்ச் எடுத்து பின்னாடி நிற்கும். இந்த ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச் அது நெருப்பு மாதிரி நம்மளை சுட்டுக்கிட்டு இருக்கும், தெரியாது எந்த சைட்லேருந்து என்ன சொல்கிறதுனே. ஸோ அப்போது முருகனுடைய விபூதியை அதை அந்த நெருப்பை சாந்தப்படுத்தும். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முருகனை சார்ந்து, முருகன் அருகனை சார்ந்து ஒருத்தவங்களுடைய ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜென்ம பாவம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஜாதகத்தில் கூட பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம பாவம் இருக்குது, இல்லை சனி இருக்குது, இது வந்து களத்திர தோஷத்தில் இருக்குது, இது இந்த பாவம் இந்த பாவம் நிறைய சொல்லுவாங்க. இந்த பாவங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தலையாய அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம பாவம். ஒரு மனிதனின் ஜென்ம பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது இறைவனுடைய பிரம்மானின் கணக்கு. அவங்கள்ட்ட போராடி நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு அன்போடு ஒரு பண்போடு சில விஷயத்த நம்மளுடைய ஒரு முக்கியமான அன்பு பண்போடு இருக்கக்கூடிய ஒரு அன்பு முருகனுடைய ஒரு கருணையோடு போனோம்னா ஜென்ம பாவத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். முருகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மாவின் பெரு உருக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதான் சொல்லுவாங்க, முருகா என்ற சொல்லுக்கு உருகார் எவரும் இல்லை. ஆனால் நம்மளுடைய ஜீன் எப்படி இருக்குமோ அதேமாதிரி முருகனுடைய வேல் இருக்கும். நம்மளுடைய தண்டுவடம் என்னவோ அதுதான் தண்டுவடத்துலேருந்து இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ள உயிராற்றல் உருகி உயிருக்குள் உயிராக ஒரு உருக்கம் இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அது முருகனுடைய சொல்லுக்கு. அதனால் முருகா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி வந்து ஜென்ம பாவத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய விபூதி, விபூதி முருகனுடைய விபூதி காப்பு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை போக்கும், மிகப்பெரிய வியாதியை போக்கும், மிகப்பெரிய இன்னல்களை போக்கும், மிகப்பெரிய தடைகளை போக்கும். அதாவது முருகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம், ஐயா முருகா என்னுடைய வேதனைகளெல்லாம் தீரட்டும், ஐயா என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரட்டும், கடன் பிரச்சனை தாழ முடியவில்லை, இதில் எங்கே ஜென்மாந்திர பாவத்துக்குள்ளே வந்து சேரும். தெரிஞ்சோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம முன் ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ நம்ம செஞ்ச பாவம் நமக்குள்ளே ரிவெஞ்ச் எடுத்து பின்னாடி நிற்கும். இந்த ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச், ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். இனிப்பான விஷயம் எதுனா கர்மா. பொறுப்பை வந்து மிஸ் பண்ணியிருப்போம், அது நெருப்பு மாதிரி நம்மளை சுட்டுக்கிட்டு இருக்கும், தெரியாது எந்த சைட்லேருந்து என்ன சொல்கிறதுனே. ஸோ அப்போது முருகனுடைய விபூதியை அதை அந்த நெருப்பை சாந்தப்படுத்தும்.
அதுதான் இன்னைக்கு முக்கியம். முருகனுடைய காப்பு ஒன்றும் இல்லை, சரவண பவ நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதை காப்பா எப்படி பண்ணுறது? கையில் விபூதி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சரவண பவ, ஓம் சரவண பவ, வெறும் விபூதி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விபூதி, நாட்டு சார்ந்த ஒரிஜினலாக ஆர்கானிக்காக இருந்தாலும் கையில் எடுத்துக்கோங்க. காப்பு என்பது உடலை காக்கும். பார்த்தீங்கன்னா முருகனுடைய காப்பு வெறும் ஓம் சரவண பவ. சரவண பவங்கிற ஒரு திருமந்திரம் இருக்கே, அது மகா மந்திரம், அது காக்கும் மந்திரம், அது நமக்காக இருக்கக்கூடிய மந்திரம், நமக்காக காக்கும் மந்திரம். காப்பு கையில் வச்சுட்டு நம்ம வந்து கையை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வச்சுக்கணும், இப்படி பவம் பவானி கையில் இப்படி விரித்து வச்சுக்கோங்க. பவம் அதை பக்குவமாக மரியாதையுடைய முருகனுடைய நீங்களே நினச்சிக்கோங்க. நீங்கள் சிலைக்கு முன்னாடி வச்சுக்கலாம், முருகனை மனசாக நினச்சிக்கலாம். ஓம் சரவண பவ, காப்பாக அமையட்டும். காப்பாக அமையட்டும் அப்படின்னா காக்கிறது. அப்போது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ நூற்றி எட்டு தடவை அப்படியே உயிராக்கி உயிருக்குள் உயிராகும். அதான் உருவேறி உயிராகும். அப்படி ஒரு விஷயம் பாருங்க. அப்போது அந்த விபூதியை பத்திரமா எடுத்து வச்சுட்டு அதை நெற்றியில் எடுத்துக்கிட்டு ஒரு அதை உச்சந்தலையில் கண்டிப்பாக. ஸோ நெற்றி வச்சிட்ட பிறகு தான் உச்சந்தலையில் வைக்கணும். ஸோ அந்த உச்சந்தலையில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை எடுத்து அப்படி உள்ள வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. இந்த விபூதியை வச்சுருக்கீங்களா, பத்திரமா எடுத்து வச்சு ஊதி விடலாம். நெகட்டிவிட்டி காணாமல் போகும். காப்பு என்பது உச்சி முதல் பாதம் வரை உயிராற்றலை பெருக்கி கொண்டிருக்கும், நெருக்கி கொண்டிருக்கும். இந்த விஷயத்தை பெருக்கிற விஷயத்தை நெருக்கி பிடிச்சிருக்கும் கழுத்து, அதுதான் அந்த ஜென்மாந்திர பாவத்துக்குள்ள நிற்கும். ஸோ முருகனுடைய அருள் என்னை என்னை பற்றி கொண்டிருக்கும், பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் ஜென்மாந்திர பாவம் என்னை விட்டு அகழ்ந்து கொண்டிருக்கிறது, அகன்று விட்டது.
நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என்னோட முருகன் அப்பன் என்னை காப்பாற்றி விடுகிறான், விட்டான் அப்படின்னு தான் வைக்கணும். ஸோ இந்த காப்பு சாதாரண விஷயம் கிடையாது. சிம்பிளாக நம்ம கையை பாருங்கள், இதே வேல் மாரி தான் இருக்கும் ஒவ்வொரு மனிதன் கையிலும். அதை ஐந்தாக பிரிச்சிங்கன்னா பஞ்சபூதம், ஒன்றா சேர்த்திங்கன்னா வேல், சேர்த்துட்டு மூணாக வச்சிங்கன்னா திரிசூலம், ஒன்றா வச்சிங்கன்னா மிகப்பெரிய ஆதிபிரம்மம். ஸோ இது என்ன விஷயம்னா கைக்குள்ளேயே அடக்கிட்டாங்க. அதனால தான் இந்த வேல் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், நம்ம கையில் வந்து இதுவே வேல், அதில் தான் நம்ம காப்பாக்கிறோம். அப்போ அதை காப்பாற்றுற விஷயமா இருக்கிற போது தான் ஓம் சரவணபவ.